அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுடைய பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து நாகரிகம் பெரிய அளவில் வளர்ந்துருது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாரும் மார்த்தட்டி கொள்ளலாம். ஆனால் இதில் வந்து மனித குலத்திற்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மை நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்த்தோம் அப்படின்னா, மனிதன் தன்னை உணரக்கூடிய ஒரு நிலை வந்து இங்கே வெகு தொலைவில் வந்து மாறி போயிருக்குது அப்படின்றத தான் நாம் சொல்லணும். அப்போ மனித பிறப்பு என்பது எதற்காக அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து இங்கே இருக்கிறது. சரி, இன்றைய வாழ்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நாகரிகம் வளர்ந்துருச்சு, அறிவியல் வளர்ந்துருச்சு, கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் நாம் தயாரிக்கிறோம். ஒளியை விட ஏழு மடங்கு அதிக வேகமாக சென்று தாக்கக்கூடிய அந்த அறிவியல் சாதனங்களை எல்லாம் நாம் ராக்கெட்லாம் நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அணுகுண்டுகள் சுமந்து சென்று ஒரு நாடுகள்லேருந்து இன்னொரு நாடுக்கு போடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. இன்றைக்கி மனிதர்கள் தேவையில்லை, ட்ரோன் மூலமாக ஒரு நாட்டை நாம் அழிக்கலாம். ஒரு பர்டிகுலராக ஒரு பர்சனை வந்து நாம் டார்கெட் பண்ணோம்னா அதை வந்து ட்ரோன் மூலமாக அந்த பர்டிகுலராக எந்த இடத்துல அந்த நபர் இருக்கிறாரோ அவரை தாக்கி அழிக்கக்கூடிய அளவில் வந்து இன்றைக்கி விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது. ஆனால் மெய்ஞானம் என்ற ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அது தரம் கெட்டு மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், ஏன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஒரு அடிப்படையே வந்து ஆட்டம் கண்டிருக்கு. மெய்ஞானம் என்பது இன்றைக்கி வந்து அருகிய ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கிற அந்த மெய்ஞானிகள் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா வியாபாரத்தோடு கூடிய, அதாவது இந்த அடிமை பொருளாதார திட்டத்திற்கு இணக்கமாக செயல்படக்கூடியவர்கள் தான் இன்றைக்கி வந்து தன்னை மெய்ஞானிகள்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இப்போ கடைவிரிச்சிட்ருக்கிறாங்க. அப்போது இந்த வாழ்க்கை என்பது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான். இதுக்கு இடைப்பட்ட அந்த காலத்தில் வளர்ச்சி என்ற ஒரு விஷயம் ஏழு வருஷம் வரைக்கும் நாம் வளர்ச்சி, நம்முடைய உடம்பிலேயே வந்து உயிராற்றல், இளமை என்ற உயிராற்றல், அதாவது அந்த சுக்கிலம் என்கின்ற செல்லும் பெண்களுக்கு சோனிதம் என்று அந்த கருமுட்டையை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தன்மையும் ஒரு பதினான்கு வயதிலிருந்து பதினாறு வயதுக்குள்ளே நமக்கு வருகிறது. இருபது வயதுக்குள்ளே நாம் நம்முடைய வாழ்க்கையை தனித்துவமாக வாழ ஆரம்பித்து விடுகிறோம். பிறகு திருமணம் போன்ற விஷயங்கள், பிறகு பிள்ளை பேறு, பிறகு இந்த மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முடிந்து விட்டது, அடுத்தது மரணம் என்ற ஒரு நிலையிலே இந்த வாழ்க்கையை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போது இது மாதிரி தான் வந்து நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து வாழ வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னா, இந்த உலகிலே நம்ம உள் அகத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்றத வந்து இன்றைக்கி நம்ம வேற எங்கேயும் போய் சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மெயினாக விஞ்ஞானமே வந்து சின்ன சின்ன விஷயமாக நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த ஆற்றல் எப்படி வந்து நம்ம இப்போ உதாரணமாக நம்முடைய மூளை செயல்பட்டு பார்த்திங்க அப்படின்னா வெறுமனே ஏழு வோல்ட்டில் வந்து நம்முடைய ஏழு புள்ளி ரெண்டு வோல்ட்டில் வந்து நம்முடைய மூளை மூளை வந்து செயல்பாடுகள் சிந்திக்கிற திறன் வந்து ஏழு புள்ளி ரெண்டு வோல்ட். ஆனால் அதே வந்து அதே திறமையோடு ஒரு கம்ப்யூட்டர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு வந்து சிந்திக்கணும் அப்படின்னா பல மில்லியன் மெ மெகாவாட் வந்து அதுக்கு வந்து மின்சாரம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறோம். அதாவது ஒரு சிறு துரும்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலையை ஒரு பெரிய மலையை கட்டி இழுக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைய அறிவியலுக்கு வந்திருக்கு. அப்போது இந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு வந்து காம்ப்ளிகேஷன் செய்துக்கிறான் அப்படின்னா, எளிதாக செய்யக்கூடிய விஷயங்களை மிகவும் கடினமான ஒரு பணியாக இவர்கள் மாற்றிக்கொண்டு விடுகிறார்கள். இந்த வாழ்க்கை என்பது மிகவும் எளிதான வாழக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மிகவும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இந்த வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நாள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதனுக்கு இப்போ ஆதியில் வந்து கடந்த காலங்களில் நோய்கள்லாம் இந்த அளவுக்கு வந்து மனிதனுக்கு வந்ததே கிடையாது. பட் ஆனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நோய்கள் பலவிதமாக கண்டுபிடிக்கப்பட்டு அவைகளுக்கு பல பெயர்கள் சூட்டப்பட்டு இன்றைக்கி அந்த நோய்களினாலேயே இவன் மிகப்பெரிய அளவுக்கு துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இது பண்ணுறான். அப்போ வாழ்க்கை என்பது என்ன ஆகுது? மிகப்பெரிய கடுமையான நரகமாக மாறிவிடுகிறது. அப்போ உண்மையிலேயே இந்த நரக வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் இந்த பூமியில் நாம் பிறந்திருக்கோமா அப்படின்னா, இந்த பூமியில் நாம் சொர்க்கத்தை அனுபவிப்பதற்காகத்தான் வந்து நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கோம். பட் ஆனால் சொர்க்கம்ன்றது என்ன? நம்முடைய புராணங்களில் சொல்லியிருக்கு, மேலே இருக்குது, அங்கே வந்து இந்திரன்லாம் இருப்பாங்க, அங்கே ரம்பா ஊர்வசி மேனகைலாம் இருப்பாங்க, பாவம் செய்தவர்களை எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெய் கொப்பரையில் வந்து தள்ளுவாங்க, புண்ணியம் செய்தவர்களை வந்து ராஜபோகமாக இந்திர சபையில் வச்சு அவர்களுக்கு ரம்பா மேனகை ஊர்வசிலாம் வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பாவம் செய்தவர்களுக்கு வந்து கருட புராணம் என்ற நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிருமி போஜனம் அந்த மாதிரியான விஷயம்லாம் சொல்லுவாங்க அப்படின்றோம். ஆனால் நீங்கள் ரொம்ப டீப்பாக சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா நரகம் என்பது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அது நமக்கு உள்ளே இருக்குதுன்றது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, இவர்கள் வெளியில் எங்கேயோ இருக்குது அப்படின்னா அதை வந்து டிட்டாச் பண்ணிவிட்டு, ஆ நரகம் எங்கேயோ இருக்கிறது, நாம் வந்து சேஃபாக ஒரு இடத்துல இருந்துகிட்ருக்குறோம் அப்படின்ற மாதிரியான சிந்தனையில் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் நரகம் என்பது எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு உள்ளே தான் இருக்கிறது. அந்த நரகம் என்பது என்பது எவ்வாறு உருவாகிறது என்றால், நாம் சாப்பிடும் உணவுகளும் நாம் எண்ணும் எண்ணங்களாலும் தான் அந்த நரகம் என்பது உற்பத்தி ஆகிறதுன்றதே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ நரகம் எவ்வாறு உற்பத்தி ஆகிறது? நீங்கள் என்ன உணவை எடுத்துக்கொள்கிறீர்களோ அது வந்து நம்மளுடைய கட்பயோமில் போகுது. கட்பயோமில் வந்து பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் அந்த உணவை வந்து ஜீரணம் பண்ணுது. அந்த உணவை ஜீரணம் செய்து அந்த சக்தி பொருட்களை நம்முடைய உடம்பிலே சேர்க்கிறது. அப்போது நாம் உண்ணும் உணவாகப்பட்டது நல்ல உணவாக இருந்தால் அந்த நுண்ணுயிர்கள் எல்லாத்தையும் வந்து ஜீரணம் பண்ணி நமக்கு வந்து முழு விதமான சக்தியை நம்முடைய உடம்புக்கு கொடுக்கிறது. உதாரணமாக கனிகள், வேக வைத்த காய்கறிகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய கட்பயோம் வந்து எளிமையில் ஜீரணம் பண்ணி நம்முடைய உடம்புக்கு எல்லா விதமான சக்தியும் நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி கொடுத்த உடனே இந்த கட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பிரெயினுக்கு வந்து செய்திகளை வந்து பரிமாறிக்கொள்கின்றன. நாம் உண்ணும் உணவுகள் நல்ல தரமான உணவுகளாக இருக்கிறது. அதனால் வந்து அதனுடைய மூளையினுடைய செயல்திறன் வந்து ரொம்ப சாந்தமாக, அமைதியாக, நல்ல அற்புதமாக ஒரு ஆனந்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு மூளை செயல்திறன் இருக்கிறது. இதே நாம் வந்து உண்ணும் உணவை வந்து ரொம்ப அதிகமாக ப்ராசஸ் செய்து அதை வேக வைத்து தீயிலிட்டு அதை வந்து பலவிதமான நாட்கள் வந்து தாங்கி இருக்கக்கூடிய அளவில் வந்து அதில் வந்து வேதிப்பொருள்கள்லாம் போட்டு இது ஆறு மாதம் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள், இது ஒரு வருடம் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணவுகளை அதை பதப்படுத்தி நாம் அதை உண்ணும் பொழுது இந்த உணவிலே இருக்கின்ற அந்த பதனிகள், அதாவது பதப்படுத்தும் அந்த தன்மைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து இந்த கட்பயம் இருக்கிறதுனால வந்து உங்களால் சரியாக ஜீரணம் பண்ணாமல் இந்த கழிவுகள்லாம் வந்து உடம்புலையே தேங்க ஆரம்பிக்குது. இந்த கழிவுகள் உடம்புல தேங்க ஆரம்பித்த உடனே இப்போ உதாரணமாக ஒரு சாக்கடை சாக்கடை இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த சாக்கடையில் வந்து புழு பூச்சிகள் உற்பத்தி ஆகிடும். ஏற்கனவே நம்ம உடம்பு வந்து ஐம்பது ட்ரில்லியன் செல்களாலும் ஏறக்குறைய ஐநூறு ட்ரில்லியன் நுண்ணுயிரிகளாலும் உருவாக்கப்பட்டது தான் நம்மளோட செல்கள். இப்போ வந்து லூயி ஃபாஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருமி தீ தீரி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது கிருமிகள் தான் நோய்க்கு காரணம் என்ற அளவில் வந்து அந்த தீரி வந்து வந்துட்டுருக்குது, புரியுதுங்களா? ஆனால் கிருமிகள் எவ்வாறு உற்பத்தி, கிருமிகளோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிருமிகள் எவ்வாறு வீரியம் பெறுகின்றனன்றது தான் வந்து டாக்டர் அர்னால்டு எக்ரட் எடுத்து சொல்லக்கூடிய மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங். அப்போ டாக்டர் அர்னால்டு எக்ரட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த உடம்புக்கு அதாவது எளிதில் வந்து ஜீரணமாகாமல், சத்து பொருள் உடம்பிலே சரியாக சேராமல், கடினமான உணவுப் பொருட்களான வெள்ளை சர்க்கரை, வெள்ளை மாவு பொருட்கள், அதீதமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதீதமாக வேதியியல் பொருட்கள் கலந்து அதை பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இந்த உடம்பிலே போய் சென்று சேரும் பொழுது அங்கே ஜீரணம் என்பது சரியாக வேலை செய்யாது. அப்போ நம்முடைய கட்பயோம்ஸ் வந்து பூரணமாக அதை வந்து ஜீரணித்து இருக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சரியாக ஜீரணமாகாத உணவுகள் இந்த உடம்புல வந்து கழிவுகளாக தேங்க ஆரம்பித்துவிடும். இந்த கழிவுகளில் தான் இந்த நம்ம உடம்புல இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள், கிருமிகள்லாம், ஏற்கனவே எல்லா வைரஸும் நம்முடைய உடம்புல இருக்குது. கரோனா வைரஸ் முதற்கொண்டு எல்லா வைரஸும் நம்முடைய உடம்பிலே இருக்கின்றது. இந்த கழிவு மண்டலம் அதிகமாக உடலிலே சேரும் பொழுது அந்த வைரஸ்லாம் வந்து அந்த கழிவிலே தன்னை வளர்த்து கொள்கின்றன. அப்போது இந்த மாதிரி வளர்த்து கொள்ளும் பொழுது தான் அவைகள் உங்கள் நமக்கு வந்து பெரு வியாதிகளாக வருகின்றன. அப்போது கருட புராணத்தில் சொல்லுகின்ற அந்த கிருமி போஜனம், கிருமிகளை கொண்டு நம்மை சாவடிப்பது, அப்போ இது கரெக்டாக இருக்கா இல்லையா? எங்கே இருக்குது? ஆனால் அது நமக்குள்ளேயே நடந்துட்டுருக்குது. அப்போ கெட்ட உணவுகளை நம்முடைய உடம்பிலே கொண்டு சேர்த்து அதன் மூலமாக கழிவுகளை உற்பத்தி செய்து கொண்டு அந்த கழிவுகளை கிருமிகளாலே வளர்க்கப்பட்டு அந்த கிருமிகள் மூலமாக நம்முடைய உடல் என்பது சிறிது சிறிதாக அழிக்கப்படுகிறது. இதுதான் பாவம் செய்தவனுக்கான தண்டனை. அதான் கருட புராணம் சரியாக இருக்கு பாருங்க. அப்போ கருட புராணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா கருவுடன் ஆன புராணம். அதாவது நம்முடைய கருவிலே சேர்ந்த அந்த நுண்ணுயிர்கள் நமக்கு கூடவே இருக்கின்றன. அந்த நுண்ணுயிர்களை நாம் வந்து சரியாக வைத்துட்டு இருந்தோம்னா அது நமக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கும். சரியாக வைக்கணும்னா என்ன? நாம் உண்ணும் உணவுகளும் எண்ணும் எண்ணங்களும் நல்ல விதமாக இருக்க வேண்டும். பிறரை நாம் அழிக்கக்கூடிய எண்ணங்களை நாம் எண்ணும் பொழுது என்னாவது, இந்த உடம்பிலே சுரக்கக்கூடிய இந்த உடம்பிலே அந்த கிருமிகளை சரிவர பாதுகாப்பாக அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற அந்த கெமிக்கல் வேதியியல் பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த டோபோமின், செரோட்டோனின் போன்ற அந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சிடோசின் போன்ற பொருட்கள்லாம், இவைகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கிருமிகள் தன்னுடைய உடம்பிலே வளராமல் அவை தடுத்து கொண்டிருக்கும். அப்போ அன்பு போன்ற எண்ணங்களில் பரோபகாரம், ஜீவகாருண்யம் போன்ற விஷயத்தெல்லாம் நாம் நினைக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் என்ன சுரக்குது அப்படின்னா, நம்முடைய உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல வேதிப்பொருள்கள் இந்த உடம்புல சுரக்குது.
இது இது நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குது. அப்போது எந்த ஒரு மனிதன் மன அமைதி, நல் ஆரோக்கியம், நல்ல திடமான ஒரு உடல் இவை வைத்து கொண்டிருக்கிறானோ அவன் தன்னுடைய உடம்பின் மூலமாக, மனதின் மூலமாக சொர்க்கம் என்ற ஒரு நிலையை அவன் அனுபவிக்கிறான். மாறாக இந்த உடலுக்கு கழிவான பொருட்களை, இந்த ப்ராசஸ் பண்ணப்பட்ட உணவுகள், இறைச்சி போன்ற விஷயங்கள் இவையெல்லாம் நாம் கொடுக்கும் பொழுது, பிற உயிர்களை கொன்று தின்னும்போது எதுக்காக நாம் சாப்பிட்றோம்? அந்த உயிரில் சத்து இருக்குன்றது தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் சத்து இருக்கிற அதே பொருளில் எப்படி வந்து நம்முடைய உடம்புல வந்து ஐம்பது ட்ரில்லியன் செல்களுக்கு ஏறக்குறைய ஐநூறு ட்ரில்லியன் கிருமிகள் இருக்கிறதோ, நுண்ணுயிர்கள் நம்முடைய உடம்புல இருக்கிறதோ, அதே போல் மற்ற விலங்குகளுக்கும் அவைகளும் செல்கள் மூலமாகத்தான் உற்பத்தி ஆகின்றன. அவைகளினுடைய உடம்பிலும் கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள் அந்த ஜீவன்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்யும். அதே கிருமிகள் நம்முடைய உடம்பிலே வரும்பொழுது நமக்கு தீமை செய்ய ஆரம்பித்துவிடும். அப்போ இறைச்சி போன்ற விஷயங்கள். அப்போது சொர்க்கத்தை வந்து நாம் யார் கட்டமைக்கிறது அப்படின்னா, சொர்க்கத்தை நாம் தான் கட்டமைக்கிறோம். அதே போல் டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உணவின் மூலமாகத்தான் நாம் சக்திகளை பெறுகிறோம் என்பது மிகவும் தப்பிதமான ஒரு எண்ணம். அப்போ உணவு என்பது இந்த உடம்பிலே நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது ஜீரணமாகாமல் அப்படியே உடம்புல சேரும் பொழுது இந்த உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய இந்த இரத்த ஓட்டம், நிணநீர் மண்டல ஓட்டம் தடைபடுகிறது. அதன் மூலமாகத்தான் நோய்கள் வருகின்றன. அப்போ நம்முடைய உடலுக்கு முழு உணவு தேவையில்லை, புரதச்சத்தும் அதிகமாக தேவையில்லை, பிராணன் என்று சொல்லக்கூடிய இந்த காற்று உணவு தான் அதிகமாக தேவை. அதற்கு தான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரேஷ்னல் ஃபாஸ்டிங், அறிவார்ந்த ஒரு பட்டினி அப்படின்றார். ஸோ ஃபாஸ்டிங் அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, இப்போ முன்னோர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஏகாதசி விரதம்லாம் இருந்திருப்பாங்க, அமாவாசை விரதம் எல்லாம் இருப்பாங்க. அமாவாசைக்கு விரதம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்பு உடம்பிலே இருக்கின்ற அந்த கெட்ட செத்துப்போன அந்த ஃப்ரீ ரேடிக்கல் செல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செல்கள்லாம் கழிவாக வெளியில் வந்துடும். நம்ம மலத்தில் அந்த மஞ்சளாக வர்றது எல்லாமே நம்முடைய உடம்புல செத்துப்போன அந்த செல்களினுடைய அது தன்மை தான். அதுதான் பித்ரு சத்ருன்னு சொல்லுவாங்க. பித்ருனா என்ன? நம்முடைய உடம்பில் இருக்கின்ற செல்கள். இந்த பித்ருக்கள் நம்ம அந்த செல்களினுடைய தன்மையை இழந்து போயிட்டால் அவைகள் சத்ருவாக மாறிவிடும். அவை என்ன பண்ணணும்? உடம்புல இருந்து கழிவாக வெளியில் ஏற்றணும். வெளியில் ஏற்றாமல் உங்கள் உடம்புலையே நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பித்ருவாக இருக்கிறது, பித்ருனா நமக்கு அப்பாவாக இருக்கக்கூடியது, நமக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய அந்த செல்களாகப்பட்டது நமக்கு வந்து சத்ருவாக மாறுகிறது. அது நமக்கு நோயை கொடுக்கிறது.
ஸோ இதனுடைய காரணமாகத்தான் மனிதன் வந்து நோயை ஏற்படுத்தி கொள்கிறான். அப்போது நம்முடைய எண்ணும் எண்ணங்கள் நல்லா இருந்ததுன்னா அது நமக்கு நன்மை, அந்த நம்முடைய உடம்பில் இருக்கிற கிருமிகளை பரிபாலனம் செய்யக்கூடிய அல்லது அடக்கி ஆளக்கூடிய அந்த நன்மை விதமான திரவப் பொருட்கள், அதாவது அந்த வேதியியல் பொருட்களான அந்த டோப்போமைன், செரோட்டோனின், செலனியம் இந்த மாதிரியான இதெல்லாம் சுரக்குது, ஆக்டோசின் ஆக்டிசோசின்லாம் ஆக்சிடோசின்லாம். ஸோ ஆனால் அதே வந்து வேறு விதமாக நம்முடைய எண்ணங்கள் வந்து தவறாகவோ அல்லது கவலையை தோய்ந்த போதோ அல்லது வந்து பிறரை அழிக்கக்கூடிய அந்த எண்ணங்களோ நம்முடைய மனதிலே சுர உறுதி உதித்தால் என்ன வருது அப்படின்னா கார்டிசல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை, அது வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து அளவோடு இருந்தால் இந்த உடலுக்கு நன்மை தரும். அது அளவுக்கு மீறி போச்சு அப்படின்னா இந்த உடலை அது அழிக்க ஆரம்பித்து விடும். ஸோ அப்போ சொர்க்கமும் நரகமும் எங்கே இருக்குது அப்படின்னா நாம் எண்ணும் எண்ணங்களால் இருக்கிறது. நாம் எண்ணும் எண்ணங்கள் எதனால் உற்பத்தி ஆகிறது என்றால் நாம் உண்ணும் உணவுகளால் உற்பத்தி ஆகிறது. அப்போது ஒரு மனுஷன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னா அவன்தான் வந்து தீர்மானம் பண்ணணும். நல்ல உணவுகளை நாம் சாப்பிட்டோம்னால் சொர்க்கத்தை அனுபவிக்கலாம், அதாவது உடல் ஆரோக்கியம், மனசாந்தி. உடல் ஆரோக்கியமும் மனசாந்தியும் இந்த உலகத்திலே எவன் ஒருவன் அனுபவிக்கிறானோ அவன் என்பது சொர்க்க வாழ்வை அவன் அனுபவிக்கிறான். மாறாக இந்த உடலுக்கு தீய எண்ணங்கள் தீய உணவுகளின் மூலமாக அவன் கொடுக்கும் பொழுது இந்த உடலுக்கு நோய் என்ற ஒரு விஷயத்தை அவன் உற்பத்தி செய்து கடு நரகத்தை இவன் அனுபவிக்கிறான். நீங்கள் உடனே கேட்கலாம், இந்திர சபை எங்கே இருக்குது, ரம்பா மேனகா ஊர்வசி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரம்பா, ஊர்வசி, மேனகா இது மூன்றுத்தையும் வந்து ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடா பிங்களா சுசுமனா நாடின்றதை தான் வந்து பெண்ணாக உருவகப்படுத்தி அந்த நாடியிலே ஏறுகின்ற அந்த பிராணன் ரம்பா, மேனகா, ஊர்வசின்றது. இதில் ஊர்வசின்றது ஊர் வசி, ஊர்ந்து வசிக்கும், அதுதான் நடுநாடியாகிய அந்த சுசும்னா நாடின்னு சொல்லுவாங்க. ரம்பா அப்படின்றது இடாவும் மேனகான்றது பிங்களாவும் உங்களுக்கு வருகிறது. மேனம், மேனம்னா என்ன? அழகுத்தன்மையை கொடுக்கக்கூடியது, மேனி உடலை உருவாக்கக்கூடியது. ஆக ரம்பா அப்படின்னா இந்த சிறு செயல்கள். ரம்பம்னா அப்படின்னா பார்த்திங்கன்னா இப்போ ரம் ரம் அப்படின்னா ஒளி அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அப்போது நம்முடைய உடம்புக்கு ஒளியால் ஏற்படக்கூடிய அந்த ஆனந்தத்தை கொடுப்பது ரம்பா. ஆக செயல்பாடுகளால் ஏற்படக்கூடிய அந்த மேனியை பாதுகாக்கக்கூடியது மேனகை. ஊர்த்துவகதியாக அமைதி, மன அமைதியை எடுத்து போயிட்டு துரியம் துரியாதீதம் என்ற நிலையிலே சகஸ்ராரத்தை நமக்கு காட்பது ஊர்வசி.
இந்திர சபைங்கிறது நம்முடைய சிரசு தான் இந்திர சபை. ஆக சிற்றம்பலம்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க புருவ மத்தியில். இந்திரன் என்பது என்னென்னா இந்திரியங்கள் என்னது அரசன். இந்திரியங்கள்னால் அங்கே உட்காந்துட்டு ஒருத்தர் கோல் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய இந்த உடல் உறுப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடல் உறுப்புகளை பரிண பரிபாலனம் செய்யக்கூடிய சபை என்பது இந்த சிறு இந்த மூளையினுடைய செயல்பாடு. அதுதான் இந்திர சபைன்னு பேர். அப்போ எவர் ஒருவர் தன்னுடைய உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு சொர்க்கத்தை தன்னுடைய உடம்பிலே ஸ்தாபிதம் செய்து கொண்டு அதன் மூலமாக ஊர்த்துவ கதியை பெற்று உள்ளே போயிட்டு அந்த இந்திர சபையில் நாம் போயிட்டு பண்ணோம்னா அங்கே நாம் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய அந்த இறைவனை நாம் தரிசனம் பண்ணலாம். சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய நிலையை பெறலாம். மகாமேரு அப்படின்னு, மேருனா மலைன்னு பேர். மகாமேரு, மகாமலை எங்கே இருக்குது? நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற சுசும்னா நாடியில் மேலே ஏறி போய் அந்த புருவ மத்தியம்தான் மகாமேருன்னு சொல்லுவாங்க. அப்போ சகசிராரம் என்று சொல்லக்கூடியனா ஆயிரக்கணக்கான ஆனந்த செல்கள் பொதிந்திருக்கின்ற இந்த மூளை தான் சகசிராரம்னு சொல்லுவாங்க. இந்த சகசிராரத்துக்கு தான் இப்போ நாம் வந்து ஆப்பு வச்சு அடிக்கிறோம். எப்படின்னா செல்ஃபோனை டெய்லி வந்து வச்சுக்கிட்டு ரீல்ஸு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே சகசிராரத்தில் இருக்கின்ற அந்த ஆயிரக்கணக்கான செல்கள் மடிகிறது என்று இன்றைக்கி ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. செத்து போகுது. இந்த மாதிரி செத்து போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா மனுஷன் மிருகம் மிருகத்தை விட கேடான ஒரு எண்ணங்களில் இந்த மனுஷன் வாழ ஆரம்பிச்சிருவான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எந்த நாட்டை நம்ம பிடிக்கலாம், எந்த நாட்டு மேலே குண்டு போடலாம், எந்த விதமான மருந்துகளை உற்பத்தி செய்யலாம், எவ்வளவு லாபம் பார்க்கலாம், என்ன இப்படி தான் இந்த மனிதனுடைய எண்ணங்கள் போகும். ஜீவகாருண்யம்ன்றதை மறந்துடுவான், பரோபகாரம்ன்றதை மறந்துடுவான், சொர்க்க நரங்கம் தன்னுடைய உடம்புல தான் இருக்குதுன்றதை மறந்துடுவான். மாறாக பிரிவினைகளை வந்து உருவாக்கி இந்த நாடுகளிடையே வந்து சண்டைகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாட்டிலையும் உலகத்திலையும் ஒரு அமைதியற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் இந்த மனிதர்கள் வருவார்கள். அவர்களை மனிதர்கள்னு சொல்லலாமா? மனித உருவத்தில் இருக்கிற மிருகங்கள்னு சொல்லலாமா? சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா மிருகங்கள் அனைத்தும் இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குங்க. அதுக்கு தேவையான ஒரு விலங்கை வந்து அடித்து சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்குங்க. ஆனால் எவ்வளவு வந்தாலும் வந்து போதாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த நாட்டில் இருக்கிற எல்லா இயற்கை வளங்களையும் சுரண்டி தனக்கு சொத்துன்ற பேரில் தன்னுடைய உடம்பை நாசம் செய்து சொத்துக்களை சேர்த்து வச்சிட்டு இருக்கானே, அந்த நிலையில தான் இந்த மனுஷன் இருப்பான். எதனால்? இது உள்ளுக்குள்ள அறிவை வேலை செய்யலை, அறிவை விட்டுட்டு அழிவை இவன் வந்து கை கொண்டதுனால.
ஸோ இதை தான் டாக்டர் அர்னால்டு எக்லட் சொல்கிறாரு. நம்முடைய உடம்பிலே சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாம் அனுபவிப்பதற்கு மூல காரணம் நம்முடைய உணவுகள், நம்முடைய உணவுக்கு அதன் மூலமாக நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பழக்கங்கள் வழக்கங்கள் இவை தான். அதனால்தான் டாக்டர் புரூஸ் லிப்டன் சொல்லுவார், எந்த ஒரு மனிதனுக்கு ஏழு வயதுக்குள்ள நல்ல விதமான சிந்தனையை நாம் மனதிலே பதிய வச்சிட்டோமோ அவர்கள் வந்து சிறப்பான மனிதர்களாக ninety five percent subconscious mind programming வந்து ஏழு மாதத்தில், கருவில் இருக்கிற ஏழு மாதத்திலிருந்து ஏழு வயசுக்குள்ளே நாம் ப்ரோக்ராம் பண்ணிடுறோம். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி அடிமை கல்வி திட்டத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த குழந்தைங்களை மூணு வயசுலேயே எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களை வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் மாதிரி ஒரே மாதிரியான பாடங்களை சொல்லி கொடுத்து அவர்களுடைய அறிவுத்திறனை மழுங்கடிக்கும் ஒரு நிலையை வந்து இவன் பண்ணிகிட்ருக்கிறான். இதை ஜனங்க யாரும் புரியாது. ஏன்னா அவர்களும் அந்த நிலையில் வந்துட்டாங்க. அது இல்லாத பொருளாதாரம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நீ வாழவே முடியாது. பணம் இருக்கிறவன் தான் பெரிய ஆள். சாகும்போது அந்த பணம் எங்கேருந்து வந்து உனக்கு வந்து நம்ம காப்பாற்றுதா? இல்லையே. அப்போ மக்கள் சிந்திக்கிற திறனை இழந்து விட்டார்கள். அப்போ சிந்திக்கிற திறனற்றவன் மனிதன் என்று சொல்வதற்கு அர்த்தமே இல்லை. எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன்தான் மனிதன். எவன் ஒருவன் மனதன், மனிதன், மனம் ப்ளஸ் இகாரம் ப்ளஸ் தன். மனம் என்ற இகாரம்னா சக்தி, ஈன்றது வந்து சக்தி, மனம் சக்தி தன். தன்னுடைய அந்த சக்தியை கொண்டு மனதின் மூலமாக தன்னை தான் அறிபவனே மனிதன். அப்படி யாரும் அறியலைன்னா அவன் மிருகத்திலும் கேடானவன். அவன் வந்து இந்த பூமியில் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டு மனிதன்னு சொல்லிக்கிறது இங்கே வந்து ஏற்புடையதாக இருக்காது. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லுவார், மனிதன் என்று அபிமானிக்கிற விலங்குகள்னு சொல்லுவார். விலங்குகள்னால் என்ன? விளக்கம் பெறாதவர்கள் விலங்குகள். இந்த பூமியிலே நாம் எதற்காக பிறந்தோம் என்ற விளக்கத்தை அறியாதவர்கள் விலங்குகள். விளக்கத்துக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் என்ன? மேலே அந்த ரெண்டு சுழினா லா, கீழே வந்து லா, சிறு சின்ன லா. விலங்கு விளக்கம், விளக்கு. அதனால தான் விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. விளக்குனா என்ன? விளக்கம். பூமியிலே நாம் பிறந்ததற்கான விளக்கத்தை எவன் பெறுகிறானோ அவன் விளக்கை ஏற்றுகிறான். இவன் வந்து வீட்டில் வந்து எண்ணெயை ஊற்றி ஒரு திரி ஏற்றிட்டா அது விளக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னு நினைக்கிறான். இன்றைக்கி ஆன்மீகமும் அப்படித்தான் தறிகெட்டு போயிட்டுருக்கிறது. ஆன்மீகம்னா என்ன? தேர் இழுக்கிறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, அங்கே வர்றவங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுக்கறது, அன்னப்பிரசாதம். அன்னம்னா என்ன? உள்ளுக்குள்ளே இருக்கிற அன்னம்னா என்னன்னு தெரியாமல் வெளியில் சோத்தை வடித்து கொட்டினா நமக்கு வந்து பாவ புண்ணியங்கள்லாம் சேர்ந்து போயிடும் அப்படின்றான். நீ செய்யறது எல்லாமே பாவம், நீ நினைக்கிறது எல்லாமே பாவம், நீ சாப்பிட்றது எல்லாமே பாவம். அப்போ பாவத்தை செஞ்சுட்டு புண்ணியம் வரும்னா எப்படி வரும் புண்ணியம்?
அது கோயில் கோயில் குளமாக போயிட்டு எழுதுனா சரி வரும். நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா உடம்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஜீரணமாகி கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். ஆனால் மரணத்தை தவிர்க்க முடியுமா? முடியாதே. அப்போ மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு நிலை வரணும் அப்படின்னா நம்முடைய சித்தர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த வழியில் நாம் போகணும். அதே நேரத்தில் உணவுகள், இப்போ டாக்டர் எர்னால்ட் எக்ரட் சொல்கிற மாதிரி உணவுகளை நாம் பகுத்தாய்ந்து அந்த உணவுகளை மாற்றி சாப்பிட வேண்டும். பட் இன்றைக்கி முடியுமா? இன்றைக்கி உணவில் தான் ஒரு மிகப்பெரிய வருமானமே இன்றைக்கி நாடு ஃபுல் ஃபுல்லாக இருக்கிறது. உணவில்லை அப்படின்னா செத்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு கற்பனையை நம்ம மனதில் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். பஞ்சம், பட்டினி, ப சாப்பாடு இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான். எவ்வளோ பிச்சைக்காரங்க இன்றைக்கி சாப்பிடாம கிடக்கிறான். க வருஷம் வருஷமாக வந்து நல்லா தான் இருக்கிறான். ஆனால் மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு நாலு வேளை ஸ்நாக்ஸை சாப்பிட்றவன் தான் ஹாஸ்பிட்டலில் போய் பத்துங்க கிடக்குறான். அவனுக்கு ஆப்ரேஷன் அது இதுன்னு பண்ணி காலை வெட்டு கையை வெட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கிறானுங்க. ஸோ அப்போ நரகத்தை நாம் தான் ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆக உண்ணும் உணவு, இந்த வாய்ப்புறம், இந்த வாய் வந்து நாக்கையும் வாயையும் வந்து ஒழுக்கமாக நாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு நோயிலிருந்து பெருவாரியான நிலையில் நாம் ச தப்பிச்சுக்கலாம். அதே நேரத்தில் அந்த உணவின் மூலமாக, கெடுதல் உணவின் மூலமாக வரக்கூடிய அந்த தீய எண்ணங்கள், இன்றைக்கி பாருங்கள், சாராயம்னா ஓடுறான் அப்படியே வீட்டில் இப்போ குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து வச்சிட்ருக்கிற அந்த சாப்பாட்டுக்கு இருக்கிற சாராயத்தும் கூட சாராயத்தை சாப்பிட்டுட்ருக்கிறான். புரியுதுங்களா? பாலியல் போன்ற ரீதியான பெரிய பெரிய துன்பங்கள், கொலை கொள்ளை போன்ற விஷயங்கள், இதெல்லாம் எதற்காக நடக்குது? ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், கடைசியில் என்ன பண்ணும்? சாகணும். நான் சாகத்தான் போகிறேன் அப்படின்றத உணராமலே இவன் வாழ்ந்து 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 இவனும் செத்து அடுத்தவர்களையும் சாவடிச்சிட்ருக்கிறான். இதே மாதிரி வழி வழியாக வர்றதுனால தான் இந்த உலகத்தில் வந்து கோடானு கோடி மக்கள் செத்து போயிருக்கான். பெரிய பெரிய அரசெல்லாம் செத்து போயிட்டான். பெரிய பெரிய அப்படியே நான் வந்து இந்த உலகத்தையே நான் தான் ஆட்சி பண்ணுறேன்னு சொன்னவன் எல்லாரும் செத்து போயிட்டான். ஆனால் இன்றைக்கியும் வந்து இதே மாதிரி நான் இந்த அதிகாரி அந்த அதிகாரி, நான் சிஎஃப் சிஎம்மு, நான் பிஎம்மு, இந்த மாதிரியான எண்ணங்களை நான் அதிபராக இருக்கிறேன், இந்த உலகத்தையே நான் கட்டி காப்பாற்றுறேன் அப்படின்லாம் இவன் பாட்டுன்னு பெதட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறான். மறுபடியும் இவனும் சாவை தான் போகிறான். இதே மாதிரி இது ஒரு சைக்கிளிக்காக போயிட்டே தான் இருக்கும்போது மனிதன் தன்னை உணராமலேயே அழிந்து கொண்டே இருக்கிறான். தன்னை உணர தன்னை படிக்க வேண்டும். தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த ஜீவகாந்த பேராற்றலை உணர்ந்து அதை சேமித்து பெருநிலையான முக்தி நிலை. முக்தி நிலைன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறேன், எங்கேயோ போயிட்டு சேர்ந்துடுறது இல்லை. தன்னை உணரும் நிலை, தன்னுடைய இந்த பூமியிலே பிறந்ததற்கான அந்த காரண காரியங்களை உணரும் தான் முக்தி நிலைன்னு பேர். புரியுதுங்களா? ஸோ இதை நாம் உணர்ந்து நல்வாழ்வு வாழ்வும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்காக சித்த வித்தை போன்ற அந்த வித்தைகளெல்லாம் நாம் செஞ்சு மரணமில்லாத பெருவாழ்வு அடைவோம் என்று கூறி நிறைவு கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.